ஸோ இந்த கார்ப்பரேஷன் ஏஇ இருக்காங்களே, எல்லா ஏஇக்குமே கேட்குறேன், உங்களோட வேலை என்ன? அந்த பகுதியில் இருக்க பிரச்சனை இல்லை ஏதாவது இருக்கா இல்லையான்னு சரி பார்த்து சரி பண்ணுறது தானே உங்கள் வேலை. இப்போது நான் இங்கே நிற்கிற இடம் வந்து மதுரவாயல் தொகுதியில் ஒன் ஃபார்ட்டி நைன் வார்டு. இந்த ஏஇ என்ன பண்ணியிருக்காரு ஆக்சுவலாக ஏரியாவில் அங்கங்கே ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது. இந்த ஸ்பீட் பிரேக்கர்லாம் முறையாக அந்த ஒயிட் லைன் போட்டிருக்காங்களா இல்லையான்றதெல்லாம் பார்க்க வேண்டியது எல்லாம் வந்து அவங்களோட கடமை. இது என்ன ஆயிருக்கு, அவங்களுக்கு எதுவுமே பண்ணாமல் இப்போ இங்கே நான் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்பீட் பிரேக்கர்னு உங்களுக்கு தெரியுதா? இந்த ஆட்டோ ஏறி இறங்கும் போது தானே தெரியுது. இது லாங்காக இருந்து நம்ம வண்டி ஓட்டிகிட்டு வரும்போது என்ன ஆகும்?
என்னதான் எடுத்து போட்டாலும் புத்தி வராதுடா உங்களுக்கு. நீங்கள் வேற
இல்லை இல்லை, இது கம்ப்ளைண்ட் பண்ணால் தான் சரியாகும்.
நிற்கிறாங்களே எங்க எஸ்ஐ வந்தோம்.
எந்த ஸ்பீட் பிரேக்கர்லேயுமே அந்த ஒயிட் லைன் போடுறதே கிடையாது. ஃப்ராடு பசங்க இங்கே கிடையாதுங்க, எங்கேயுமே. அது அலைஞ்சிச்சுன்னா போடணும்ல, மெயின்டைன் பண்ணுறது தான் நம்ம எல்லாம் இருக்கானுங்க. ஆ நீட்டாக லைனாக ரோடு இருக்குது, சரி ஓகே போகிற ஸ்பீட்லேயே போகலான்றதான் தெரியும். இங்கே ஏதாவது உங்களுக்கு ஸ்பீட் பிரேக்கர் இருக்குன்றத மாதிரி தெரியுதா? தெரியல இல்லையா? இங்கே பாருங்கள் என்ன இருக்குது. இதை வந்து இந்த ஆட்டோ டிரைவர் வந்து